வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது, விளம்பி வருடம் தை மாதம் பத்தாம் தேதி. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. வியாழக்கிழமை. நல்ல நேரம் மாலை ஒன்றுமில்லை. கீழ்நோக்கு நாள். சங்கடகர சதுர்த்தி. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து. கரணம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை நான்கு பதினாறு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று பதினைந்து வரை மகம், பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி ரெண்டு வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் சித்த யோகம் மரண யோகம். சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். தத்துவம் மிளகு சிறுத்தாலும் வீரியம் போகுமா? மருத்துவ குறிப்பு: இரவில் படுக்கப் போகும் முன்பு பசும்பாலில் தேனும் மஞ்சப்பொடியும் குங்குமப்பூவும் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடலில் மினுமினுப்பு தோன்றும். குரு பகவான் ஸ்லோகம். குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷ ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். வாகனங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் நிதானத்தை கடைபிடிக்கவும். மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீர்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி சிக்கல்கள் தீரும். பரணி புத்துணர்ச்சி பிறக்கும். கிருத்திகை நெருக்கம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷப ராசி நேயர்களே, காலதாமத வேலைகளை செய்து வெற்றி காண்பீர்கள். சொந்தங்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட தேவையற்ற செலவுகள் குறைந்து சிக்கனம் மேம்படுத்துவீர்கள். வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும்.
மாணவர்கள் படிப்பில் நன்கு உழைத்து படித்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். கிருத்திகை சந்தோஷம் கிடைக்கும். ரோகிணி வருமானம் கூடும். மிருகசிரிஷம் நெருக்கம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். மிதுன ராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். குழந்தைகளால் வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் புதியவித அனுபவங்களை கையாளுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். கடன் சுமை குறையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மிருகசீரிஷம் வருமானம் கூடும். திருவாதிரை சிக்கல்கள் நீங்கும். புனர்பூசம் இடைஞ்சல்கள் விலகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். கடக ராசி நேயர்களே, ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். இடம் வாங்கும் யோகம் உண்டாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். தனவரவு அதிகமாகும். நட்பு வட்டாரம் விரிவடைந்து சந்தோஷம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் சந்தர்ப்பம் கிடைக்கும். பூசம் வெற்றி கிடைக்கும். ஆயில்யம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். சிம்ம ராசி நேயர்களே, வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செல்லவும். அலுவலகம் தொடர்பான முடிவுகளில் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்வது நன்மை அளிக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலையில் கடமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகம் மற்றவர்கள் ஆலோசனையை கேட்பது நல்லது. பூரம் அனுசரித்து செல்லவும். உத்திரம் கடமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். கன்னி ராசி நேயர்களே, நினைத்தது நடக்கும். வருமானம் அதிகமாகும். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பால் நல்ல நிலை ஏற்படும். காலதாமதமாக இருந்த நல்ல செய்திகள் நடைபெறும். அலைச்சல்களால் லாபம் கூடும்.
மனக்கசப்புகள் தீர்ந்து சந்தோஷம் மற்றும் நெருக்கம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் நினைத்தது நடக்கும். ஹஸ்தம் அனுகூலம் கிடைக்கும். சித்திரை நெருக்கம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் வருமானம் அதிகமாகி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து நிம்மதி மற்றும் சந்தோஷம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடையே ஒற்றுமை அதிகமாகும். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சித்திரை வளமான நாள். சுவாதி நெருக்கம் உண்டாகும். விசாகம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் மற்றும் கௌரவம் கிடைக்கும். வேலையில் மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்பால் சந்தோஷம் கிடைக்கும். நல்லது நடக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் சிக்கல்கள் தீரும். அனுஷம் கௌரவம் உண்டாகும். கேட்டை வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, தேக நலனில் அக்கறை வேண்டும். புதுவித அனுபவங்களை கையாளும் போது எதிலும் நிதானத்துடன் இருப்பது நல்லது. வியாபாரத்தை அபிவிருத்தி செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கும். சொந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் பொறுமை தேவை. பூராடம் அபிவிருத்தி செய்வீர்கள். உத்ராடம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, மனதில் தேவையற்ற சிந்தனைகள் ஏற்படும். மற்றவர்களிடம் பேசும்போது அமைதியை கடைபிடித்து பேசுவது நல்லது.
தேவையற்ற சிந்தனைகளால் எடுக்கும் காரியத்தில் சில தடைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். உத்ராடம் பொறுமை தேவை. திருவோணம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அவிட்டம் பொறுமை வேண்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்ப ராசி நேயர்களே, ஆசைகள் நிறைவேறும். வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல நிம்மதியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். குழந்தைகளின் திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மற்றும் சந்தோஷமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் ஆசைகள் நிறைவேறும். சதயம் வளமான நாள். பூரட்டாதி சந்தோஷம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய தொழில் தொடங்குவதற்கான புதுவித அனுபவங்கள் கையாண்டு வெற்றி கிடைக்கும். வேலையில் டிரான்ஸ்பர் கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நல்ல முன்னேற்றமான சூழல் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி பொருள் வரவு கூடும். உத்திரட்டாதி சந்தர்ப்பம் கிடைக்கும். ரேவதி முன்னேற்றமான நிலை ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.